ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம்னா புதிய குற்றவியல் சட்டம். சரிங்களா? இது என்னன்னா நம்ம ஆங்கிலேயர் காலத்துல இயற்றப்பட்ட இந்த இந்திய தண்டனை சட்டம், இந்திய சாட்சிகள் சட்டம், இந்த குற்றவியல் நடைமுறை சட்டம், இதுலலாம் சேஞ்சஸ் பண்ணி அதுக்கு புதுசா நேம் வச்சு புதுசா இப்ப நடைமுறைப்படுத்துறாங்க. எப்பன்னா ஜூலை ஒண்ணு. சரி, ஓகே, என்னன்னு பார்க்கலாம். இந்த புதிய குற்றவியல் சட்டத்துக்கு வந்து குடியரசுத் தலைவர் எப்போ ஒப்புதல் கேட்ட கொடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இது முக்கியமானது. நமக்கு குரூப் டூல வந்து எப்ப நடைமுறைக்கு வந்ததே கேட்கக்கூடாது, எப்போ குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுத்தாங்க அந்த மாதிரி சொல்லி கேட்கலாம். எப்பன்னு பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஓகே, இது எப்ப நடைமுறைக்குன்னு பாத்தீங்கன்னா ஜூலை ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஏற்கனவே நம்ம லாஸ்டா ஒரு வீடியோ போட்டிருப்போம், ஜூலை ஒண்ணுல என்னென்ன டேஸ்லாம் வருதுன்னு சொன்னோம்ல, அதுல பார்த்துருப்பீங்க. ஓகே, இப்போ இதோட பழைய பெயர் பாத்தீங்கன்னா இந்திய தண்டனை சட்டம் பதினெட்டு அறுபது. இதுக்கு புதுசா என்ன பெயர் வச்சிருக்காங்கன்னா Bharatiya Nyaya Sanhita twenty twenty three. அடுத்து இந்திய சாட்சிகள் சட்டம் பதினெட்டு எழுபத்தி ரெண்டு, பாரதிய சாட்சி அதிநியம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ, குற்றவியல் நடைமுறை சட்டம் பத்தொன்பது எழுபத்தி மூணு, Bharatiya Nagarik Suraksha twenty twenty three. Okay, இப்போ எப்படி கொஸ்டின்ஸ் கேட்கலாம்னா புதிய குற்றவியல் சட்டத்தை வந்து குடியரசுத் தலைவர் வந்து எப்போ ஒப்புதல் வழங்கினாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. எப்போ நடைமுறைக்கு வந்துச்சு? ஜூலை ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ இந்த மூணையும் கொடுத்து இதோட சரியா பொருத்தம் இல்லாத இது அப்படின்னு சொல்லி இந்த நேம் என்ன பண்ணலாம், மாத்தி கேட்கலாம். ஓகே, இதுக்கப்புறம் என்ன கேட்கலாம்னா இந்த சட்டம் நடைமுறைப்படுத்தின பிறகு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க இந்தியால. இந்தியால முதல் வழக்கு பதிவு பண்ணது என்னன்னு பாத்தீங்கன்னா குவாலியர். குவாலியர் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா மத்திய பிரதேஷ். அதே மாதிரி தமிழ்நாட்டுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வழக்கு எங்க பண்ணியிருக்கிறாங்கன்னா ஆயிரம் விளக்கு காவல் நிலையம். சரிங்களா? ஏற்கனவே நீங்க படிச்சிருக்கலாம். ஐஎன்சியோட மூணாவது மாநாடு எங்க நடந்திருக்கும்? பதினெட்டு எண்பத்தி எட்டு சென்னையில ஆயிரம் விளக்குல இந்த மக்கீம் பூங்காலாம் நடந்திருக்கும். அதை ஞாபகம் வச்சுட்டீங்கன்னா போதும். தமிழ்நாட்டுல ஃபர்ஸ்ட் எங்கன்னு பாத்தீங்கன்னா ஆயிரம் விளக்கு காவல் நிலையம், எங்கன்னு பாத்தீங்கன்னா சென்னை. ஓகே, இப்ப என்னன்னா இந்த இதை நடைமுறைப்படுத்தின உடனே தமிழ்நாட்டுல நிறைய பேர் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா உயர் நீதிமன்றத்துல வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த சட்டத்தை ரத்து செய்யணும், இதுல வந்து இந்த பேர் வந்து தமிழ்ல இல் இல்ல அப்படிங்கிற சொல்லி நிறைய வந்து பிரச்சனை போயிட்டு இருக்குது. முக்கியமா பாத்தீங்கன்னா இப்ப இந்த மூணு சட்டத்துக்கு பேர் வச்சிருக்காங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா சன்ஹிதா, அதிநியம், சுரக்ஷா. இப்ப இதெல்லாம் வந்து சமஸ்கிருதத்துல இருக்குன்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இந்த நேம் சேஞ்ச் பண்ணணும், சட்டத்துக்கு தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த நம்ம உயர் நீதிமன்றத்துல நிறைய வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அதனால இப்ப என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா நம்ம தமிழ்நாடு சிஎம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, இந்த புதிய குற்றவியல் சட்டங்களை மாநில அளவில் திருத்தங்களை மேற்கொள்ள ஒரு குழு அமைச்சிருக்காங்க. சரிங்களா? அந்த குழுவோட தலைவர் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த சத்யநாராயணன்.
சரிங்களா? இது நமக்கு கேட்கலாம். புதிய குற்றவியல் சட்டத்துல வந்து திருத்தங்களை மேற்கொள் மாநில அளவில் திருத்தங்களை பரிந்துரை செய்வதற்காண்டி தமிழ்நாடு அரசு யாருடைய தலைமையில வந்து ச குழு அமைச்சிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த சத்யநாராயணன். ஓகேங்களா? இந்த சத்யநாராயணன் வந்து இன்னொரு குழுவிலையும் இருக்கிறாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த வேங்கை வயல் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. வேங்கை வயல் இது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா புதுக்கோட்டை. அதாவது நம்ம ஊர்ல இந்த தண்ணி டேங்க்ல வந்து மனித மலக்கழிவுல கலந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் வந்து ரெண்டாயிரத்தி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. அந்த வேங்கை வயல்ல அந்த இதை வந்து யாரு இது பண்ணாங்க, அது சம்பந்தமா விசாரிக்கைக்காண்டி நம்ம தமிழ்நாடு அரசு வந்து ஒரு ஒரு நபர் குழு வந்து அமைச்சிருந்தாங்க. அது யார் தலைமையிலன்னு பாத்தீங்கன்னா இதே சத்யநாராயணன் தான். இவங்க வந்து லேட்டஸ்டா இப்போ ஒரு டூ வீக்ஸ்க்குள்ள வந்து இடைக்கால ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க உயர் நீதிமன்றத்துல. இந்த கேஸ் வந்து ஏற்கனவே நம்ம கோர்ட்ல வந்து இருந்துச்சு. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா இன்னும் ரெண்டு வருஷம் ஆச்சு, ஏன் இன்னும் அதோட ஃபுல் இது சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண முடியல அப்படின்லாம் இது பண்ணியிருந்தாங்க. சரிங்களா? அப்போ இதுவும் ரொம்ப முக்கியமானது. அதாவது இந்த புதிய குற்றவியல் நடைமுறை புதிய குற்றவியல் சட்டத்தை வந்து அதுல உள்ள திருத்தங்களை மேற் மாநில அளவில் திருத்தங்களை மேற்கொள்ள யார் தலைமையில வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா சத்யநாராயணன். அதே மாதிரி இந்த வேங்கை வயல் இது எங்க இருக்குன்னா புதுக்கோட்டை. இது சம்பந்தமா அந்த பிரச்சனையில வந்து என்ன ப்ராப்ளம் நடந்துச்சு அதை விசாரிக்க யார் தலைமையில குழு வச்சிருக்காங்கனாலும் இந்த சத்யநாராயணன். இந்த ரெண்டுமே முக்கியம். இதை ரெண்டையும் லிங்க் பண்ணி படிச்சிடுங்க. ஓகே ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்னொரு கிளாஸ்ல இன்னொரு நல்ல டாபிக்ல பார்க்கலாம்.